ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொட்டுக்கடலை ஹல்வா எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை 3 ஏலக்காய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து வறுத்தா போதும். அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும்னு எடுத்துருங்க. இதை வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இனிப்புக்காக ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதை கொதிக்க விடலாம். பாகுப்பதம்லாம் இதுக்கு வேணாம். இந்த மாதிரி கொதிச்ச உடனே வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெல்லம் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறோம். முதல்ல வந்து ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வெல்லம் பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையில் கூட இதை செய்யலாம், நல்லாவே இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தி கூட. இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம கடாயில் ஒட்டாமல் வரணும், அது வரைக்கும் நல்லா இதை கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கடாயில் ஒட்டாமல் வந்துச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான பொட்டுக்கடலை அல்வா ரெடி ஆயிடுச்சு.